யாழ் வந்து திரும்பும் போது திடீரென்று முடிவை மாற்றிய ஜனாதிபதி அனுர. வரலாற்றில் எந்த ஜனாதிபதியும் செய்யாத செயல். குற்றம் நடந்த அதே நேரத்தில் துபாய்க்கு பறந்த இஷாரா. இஷாரா செவ்வந்தி தொடர்பில் கைதான பத்மே குழுவினர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். கொலை மிரட்டல் விடுத்த போலீஸ் அதிகாரியை நேருக்கு நேர் சந்தித்த அண்மையில் கைதான பாதாள கும்பல் தலைவன் மன்னித்து விடுமாறு கோரிய உரையாடல்கள் வைரல். ஜனாதிபதி அனுர யாழ் விஜயம், அச்சுறுத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள், மறைக்கப்பட்ட ஊடக அடக்குமுறை. குற்றவாளிகள் அழைத்து வரப்படுவது இது முதல் தடவையல்ல. பேசு பொருளான குற்ற கும்பல் கைது தொடர்பில் நாமல் சாடல். செம்மணி தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் அனைவரும் எதிர்பார்த்த அறிவிப்பு. செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை. யாழில் ஜனாதிபதி அனுர அதிரடி. இந்தோனேசியாவில் கைது செய்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக கும்பலிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்களின் தொடர்பில் அரசியல்வாதிகள், போலீஸ் அதிகாரிகள், குடிவரவு அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த கொலையாளிகள் இருப்பது அம்பலம். பரபரப்பாகும் விசாரணை முடிவுகள். சஜித்தை நெருங்கிய கைது, வலுவான சாட்சியத்துடன் இறுதிக்கட்டத்தில் விசாரணை. ரணிலை அடுத்து சிக்கப்போகும் பரிதாபம். யாழ்ப்பாணத்துக்கு இன்று காலை வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலை கச்சதீவுக்கு அவசர பயணம் மேற்கொண்டார். வடக்குக்கு இருநாள் பயணமாக இன்று வருகை தந்த ஜனாதிபதி மாலை ஐந்து மணியளவில் ஊர்காவற்றுறையில் இருந்து கடற்படையினரின் நான்கு படகுகளில் கச்சதீவுக்கு பயணமானார். கச்சதீவை பார்வையிட்ட ஜனாதிபதி மாலை ஆறு மணிக்கு மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்தார். அதேவேளை தமிழகத்தில் அரசியல்வாதியாக உருவெடுத்துள்ள நடிகர் விஜய் அண்மையில் கச்சதீவை மீளப்பெற வேண்டும் என்ற சர்ச்சைக்குரிய பேச்சின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார கச்சதீவுக்கு பயணித்தமை அரசியல் ரீதியில் பெரிதும் பார்க்கப்படுகிறது. இவ்வாறு இருக்கையில் யாழ்ப்பாணத்தில் இன்று ஒரு நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி கச்சதீவு இலங்கைக்குரியது, அதை வேறு யாருக்கும் விட்டுக் கொடுக்க முடியாது என்று வலியுறுத்தி கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் திறந்து வைக்கப்பட்டுள்ள குடிவரவு குடியேறுவு திணைக்கள பிராந்திய அலுவலகத்துக்கான திரைநீக்க பலகையில் தமிழ் மொழிக்கு முதலிடம் வழங்கப்பட்டுள்ளது. நினைவுக்கல்லில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயர் பொறிக்கப்படவில்லை என்பதோடு பொதுமக்களின் நிதியை பயன்படுத்தி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என குடிவரவு குடியேறுவு திணைக்கள அலுவலகத்துக்கான பலகையில் எழுதப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கிலம் அரச மொழிகளாக உள்ள போதும் தமிழுக்கு இதுவரை முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்றைய தினம் அது மாற்றம் பெற்றுள்ளது. இந்நிலையில் யாழில் தமிழுக்கு முன்னுரிமை கொடுத்த ஜனாதிபதிக்கு சமூக வலைதளங்களில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. யாழ்ப்பாண மாவட்ட செயலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. அதேவேளை யாழ் மாவட்ட செயலகத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தியினை முன்னிட்டு இன்றைய தினம் முத்திரையும் தபால் தலையும் வெளியிட்ட விசேட அம்சமாக காணப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று யாழ்ப்பாண விஜயம் செய்ததோடு பல்வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பாதாள உலகத் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் கைது செய்வதற்காக தேடப்படும் இஷாரா செவ்வந்தி குற்றம் நடந்த அதே நேரத்தில் துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்ட பாதாள உலக தலைவரான கெகல்பத்ர பத்மே வெளியிட்ட அறிக்கையில் இந்த உண்மை தெரிய வந்துள்ளது. சட்டத்தரணி வேடமணிந்த இஷாரா செவ்வந்தி சட்ட புத்தகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கியை நீதிமன்ற அறைக்குள் கொண்டு வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியவரிடம் கொடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பின்னர் பல காவல்துறை குழுக்கள் அவரை தேடி நாடு முழுவதும் காட்டுப் பகுதிகளில் சோதனை நடத்தினர். ஆனால் அவரை கைது செய்ய முடியவில்லை. இதன்படி பத்மேவின் வெளிப்பாட்டின் அடிப்படையில் இசாரா வெளிநாடு சென்றதாக தகவல் கிடைத்தாலும் அவர் இன்னும் நாட்டில் ஒளிந்து கொண்டிருக்கிறாரா என்ற கோணத்தில் காவல்துறை விசாரித்து வருவதாக மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபருடன் மத்துகம பகுதியில் உள்ள ஒரு தங்க நகைக்கடையில் இருந்து அவர் நகைகளை வாங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இஷாரா செவ்வந்தி துபாய்க்கு தப்பிச் சென்ற போது கெகல் பத்ர பத்மேவும் அவரது குழுவினரும் வேறொரு நாட்டில் வசித்து வந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த குழு அவ்வப்போது துபாய், தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் சுவிட்சர்லாந்து போன்ற பல நாடுகளில் வசித்து வந்ததாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இஷாரா செவ்வந்தி துபாயில் தலைமறைவாக இருப்பதாக கிடைத்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் அவரை கைது செய்வதற்கான கூடுதல் நடவடிக்கைகள் எடுப்பதாக போலீசார் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாக அவரின் தாயாரும் சகோதரரும் முன்னர் கொழும்பு குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவரின் தாயார் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது உடல்நிலை மோசமடைந்ததால் சிறை அதிகாரிகளின் பாதுகாப்பில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இறந்தார். கட்டுநாயக்கவில் நேற்று இரவு தரையிறங்கிய கெகல்பத்ர பத்மே அண்மையில் தன்னால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட காவல்துறை அதிகாரியை நேருக்கு நேர் கண்டதும் அதிர்ச்சி அடைந்ததாக தகவல்கள் வெளியாகின. இந்த குற்ற கும்பல் தரையிறங்கிய நேரத்தில் மேல் மாகாண வடக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தலைமை காவல்துறை பரிசோதகர் லிண்டன் டி சில்வாவும் விமான நிலையத்தில் இருந்தார். இதன்போது உயிர் அச்சுறுத்தலை விடுத்த குற்றவாளியான கெகல்பத்ர பத்மேவும் காவல்துறை அதிகாரியான லிண்டன் டி சில்வாவும் நேருக்கு நேர் சந்தித்துள்ளனர். குறித்த சந்தர்ப்பத்தில் காவல்துறை அதிகாரியை பார்த்து கெகல்பத்ர பத்மேவும் அவரின் கூட்டாளியான கமாண்டோ சலிந்தவும் அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் லிண்டன் டி சில்வா பத்மேவை அணுகிய நிலையில் அவரை பார்த்து இவ்வாறு உரையாடினார். லிண்டன் டி சில்வா, ஆ தம்பி, நாம் சந்தித்து விட்டோம் அல்லவா என கூறியுள்ளார். பத்மே, மன்னித்து விடுங்கள் சார், நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும். லிண்டன் டி சில்வா, நாங்கள் பின்னர் சந்திப்போம் சகோதரரே. இவ்வாறு இருவருக்கும் இடையிலான உரையாடல் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வுத்துறையால் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகள் நேற்றிரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் விமான நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு வரப்பட்டனர்.
யாழ்ப்பாணம் மயிலிட்டி பகுதியில் இன்று காலை ஒன்று கூடிய காணி உரிமையாளர்களையும் அதை செய்தி சேகரித்த ஊடகவியலாளர்களையும் காவல்துறையினர் காட்டு மிராண்டித்தனமாக விரட்டி அடித்துள்ளனர். மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் பகுதியில் அபிவிருத்தி பணிக்காக அடிக்கலை நாட்டுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்தார். இதன்பொழுது அந்த பகுதியில் கூடிய காணியின் உரிமையாளர்கள், பொதுமக்கள், ஊடகவியலாளர்கள் என அனைவரும் அந்த பகுதியில் நிற்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டனர். காவல்துறையினர் வயோதிபர்கள் என்றும் பாராமல் போராட்டக்காரர்களை தகாத வார்த்தைகளை பேசி முதுகில் பிடித்து தள்ளியுள்ளனர். கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் காவல்துறையினர், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டிக்கு வருகை தந்தார். கடந்த காலங்களில் ஜனநாயகம் பற்றி அதிகம் பேசிய அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் காவல்துறையினர் கடந்த காலங்களைப் போல மூர்க்கத்தனமாக செயற்பட்டமை அங்கிருந்தவர்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் கும்பல்கள் இதற்கு முன்னரும் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இது ஒன்று முதல் தடவை அல்ல என மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நாமல் ராஜபக்ஷ, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் கும்பலை நாட்டுக்கு கொண்டு வரும் போது அவர்களை வரவேற்க அமைச்சர் செல்கிறார். இந்த அரசாங்கம் அவர்களின் சில தவறுகளை மூடி மறைக்க சில கண்காட்சிகளை நடத்துகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்தவுடன் சுங்கத்தில் பரிசோதனை செய்யாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி ஐம்பது கொள்கலன்கள் தொடர்பான பிரச்சினை மறைக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் ரணில் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சிச்சியின் செய்மதி பெலவத்தையில் விழுந்தது, அதுவும் இன்று மறைக்கப்பட்டுள்ளது. கோட்டாபய ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் போது பிரச்சாரத்தில் யுத்தத்தை விற்று பிழைப்பதாக தெரிவித்தனர். இவர்கள் இன்று என்ன செய்கிறார்கள்? உலக சந்தையில் மசகெண்ணெயின் விலை குறைவடைந்துள்ளது. அமைச்சர்களுக்கு செல்லும் கப்பம் குறைந்துள்ளது என்றால் இன்று நூற்றி ஐம்பது ரூபாவில் எரிபொருளின் விலை குறைக்கப்பட வேண்டும். ஆனால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குழுவினரை நாட்டுக்கு அழைத்து வந்த எரிபொருள் விலை குறைப்பை மூடி மறைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளின் மூன்றாம் கட்ட ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பல அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதேவேளை செம்மணியில் தோண்டப்படும் மனித எச்சங்கள் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும், இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு இன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டியில் வைத்து இவ்வாறு தெரிவித்துள்ளார். குற்றவியல் புலனாய்வுத்துறை இந்தோனேசியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட பிரபல பாதாள உலக தலைவர் கெகல்பத்ர பத்மே உள்ளிட்ட குற்றவாளிகளைச் சுற்றிய பரந்த குற்றவியல் வலையமைப்பை அம்பலப்படுத்த தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த வலையமைப்பில் அரசியல்வாதிகள், காவல்துறை அதிகாரிகள், குடிவரவு அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த கொலையாளிகள் உள்ளடங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தோனேசியாவில் ரகசிய நடவடிக்கையின் மூலம் கைது செய்யப்பட்டுள்ள இந்த குற்றவாளிகளிடமிருந்து மொபைல் போன்கள், மடிக்கணினிகள் உள்ளிட்ட முக்கியமான சாதனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவை புலனாய்வுக்கு முக்கிய தடயங்களாக அமையும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த கும்பல் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி ஊழல் நிறைந்த அதிகாரிகளின் உதவியோடு குற்றச்செயல்களை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து இயக்கப்பட்ட இவர்கள் இலங்கையில் பல துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் கொலைகளை ஒருங்கிணைத்ததாக காவல்துறை சந்தேகிக்கிறது. கைப்பற்றப்பட்டுள்ள சாதனங்களில் உள்ள தகவல்கள் மூலம் உள்ளூர் ஒத்துழைப்பாளர்கள் மற்றும் குற்றங்களுக்கு உளவு தகவல் வழங்கியவர்களை அடையாளம் காண சிஐடியினர் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுக்கு ஆதரவு அளித்தவர்களை பிடிக்க மேலும் பல நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. குற்றவாளிகள் உயர் பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு இலங்கைக்கு விமானம் மூலம் அழைத்து வரப்பட்டனர். நீதிமன்றம் இவர்களுக்கு எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணையை தொடர நீதிமன்றத்தில் கால நீடிப்பு கோரப்பட உள்ளது. இந்த விவகாரம் இலங்கையில் பாதாள உலகச் செயல்களுக்கு எதிரான போராட்டத்தில் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. பொதுமக்கள் இதுபோன்ற குற்றச்செயல்களுக்கு எதிராக விழிப்புடன் இருக்கவும் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை உடனடியாக காவல்துறையிடம் தெரிவிக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எதிர்க்கட்சியின் முன்னணி அரசியல்வாதி ஒருவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தயாராகியுள்ளதாக தென்னிலங்கை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமைச்சராக இருந்த காலத்தில் பொது ஊழியர்களை தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வலுவான ஆதாரங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடமிருந்து ஏற்கனவே வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. இந்த விசாரணையின் அடுத்த கட்டமாக குறித்த எதிர்க்கட்சி அரசியல்வாதியிடம் விசாரணை நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் அவர் அமைச்சு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்கள் குழு ஒன்றை தனது மனைவியான ஜலனி பிரேமதாசவுக்கு சொந்தமான ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியமர்த்திய குற்றச்சாட்டில் சஜித் பிரேமதாசவுக்கு எதிராக அண்மையில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குறித்த முறைப்பாட்டில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அமைச்சராக இருந்த காலத்தில் சஜித் பிரேமதாச இந்த மோசடியை செய்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி மேற்கண்ட செய்தியும் சஜித்துக்கு எதிரான முறைப்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான. யாழ் வந்து திரும்பும் போது திடீரென்று முடிவை மாற்றிய ஜனாதிபதி அனுர, வரலாற்றில் எந்த ஜனாதிபதியும் செய்யாத செயல். நடிகர் விஜய்க்கு தன்னுடைய செய்கையால் பதில் கொடுத்த சம்பவம் பதிவு. யாழில் தமிழ் மொழிக்கு முன்னுரிமை, ஜனாதிபதி அனுரவின் செயலால் வியப்பு, எந்த ஜனாதிபதியும் செய்யாத முக்கியமான விடயம். குற்றம் நடந்த அதே நேரத்தில் துபாய்க்கு பறந்த இஷாரா, இஷாரா செவ்வந்தி தொடர்பில் கைதான பத்மே குழுவினர் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். கொலை மிரட்டல் விடுத்த போலீஸ் அதிகாரியை நேருக்கு நேர் சந்தித்த அண்மையில் கைதான பாதாள கும்பல் தலைவன் மன்னித்து விடுமாறு கோரிய உரையாடல்கள் வைரல். ஜனாதிபதி அனுர யாழ் விஜயம், அச்சுறுத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள், மறைக்கப்பட்ட ஊடக அடக்குமுறை. குற்றவாளிகள் அழைத்து வரப்படுவது இது முதல் தடவையல்ல. பேசு பொருளான குற்ற கும்பல் கைது தொடர்பில் நாமல் சாடல். செம்மணி தொடர்பில் ஜனாதிபதி அனுரவிடம் அனைவரும் எதிர்பார்த்த அறிவிப்பு. செம்மணி தொடர்பில் நீதியான விசாரணை, யாழில் ஜனாதிபதி அனுர அதிரடி. இந்தோனேசியாவில் கைது செய்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக கும்பலிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்களின் தொடர்பில் அரசியல்வாதிகள், போலீஸ் அதிகாரிகள், குடிவரவு அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்த கொலையாளிகள் இருப்பது அம்பலம். பரபரப்பாகும் விசாரணை முடிவுகள். சஜித்தை நெருங்கிய கைது, வலுவான சாட்சியத்துடன் இறுதிக்கட்டத்தில் விசாரணை. ரணிலை அடுத்து சிக்கப்போகும் பரிதாபம்.